மாருதமோ எந்தன் காவியமோ, வள்ளுவனோ நீயோ வாசுகியோ அடி தேவதையோ எந்தன் காதலியோ. அண்ணன் நட ஜின்னுக்கு ஜிங்காரி, வங்க கடல் அலையின் முத்தாகி, வங்க எழுத்தாணி, அச்சு நகை கொண்ட அலங்காரி. மென்னிடை அசையழகில மயங்கிய மகன் நான் அவளில, தேய்புறவான் வெளியில மிதக்கிற கருவிழி முகத்தில சிறியவளே சிறுமகளே, கால் கொலுசுல நான் சிறையே, கார்குழலே பூங்குழலே முழுமொழிகள வடிச்சவளே, சுங்கக்குடி சேலக்காரி என் மனசுல காவல்காரி, மன்மதனை போதையில் அத்துறமாய விழி மகள் மந்திரக்காரி, நீர் விடு வீழ்ச்சிய கார்குழல் நீந்திடும் மீன் வகையுன் விரல் பாடிடும் நின் சுவை தேன் குரல் தே. தங்கத்தில வட்டிச்ச உருவம் என்ன மயக்கிற உனது பருவம், விண்வெளியில் மினுங்கு துருவம் கொஞ்ச நலிவடை உனது புருவம், மருத நிலத்தில் வளர்ந்த மகளே பருவம் அடைஞ்ச பவள கொடிய பக்குவமானது நடுற கரையில்
நிக்கிறேன் நான் உன்னை பக்கத்து கரையில்.
சிஞ்சிதமோ தமிழ் ஓவியமோ அடி மாருதமோ எந்த காவியமோ,
வள்ளுவனோ நீயும் வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ. அண்ணன் நட ஜின்னுக்கு ஜிங்காரி, வங்க கடல் அலையின் முத்தாகி, வள்ளுவங்க ஏடு எழுத்தாணி, அச்சு நகை கொண்ட அலங்காரி.
நடக்கிற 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 நடையழகு,
அவளவை இடையழகு, சேலைகள் மினுங்கிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு, சிரிக்குது கண்ண கருவிழி, சிவக்குது கண்ண மறுபுலி, அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி, கூந்தலி சிற பிடிச்சவள் காவிய காதலி கரம் பிடிச்சவள், ஆழ்கடல் முத்து குளிச்சவள் கன்னி அழகில சிக்கி தவிச்சவள், பாரதி கம்பனும் தேடிய மான்விழி மாயங்களால் சோழக்கிளி
புனை கொண்டது என் வழி அவள் அன்னக்கிளி அவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர் கொடி.
தொடுமா இந்த பொண்ணு கிட்ட வெட்கப்படலாமா? எல்லு கத்து காலடிதாமா, நீ சும்மா வீட்டில் வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு அம்மா புது பாட்டு, ஆமாம்மா அதுதானே அது விளையாட்டு.
பொம்பளை சோக்கு எப்படி பாக்குறான் பாரு.
இங்க வாங்களேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் நம்ம ரெகுலர் வியூவர்ஸ். லைக் கூட போட்டுருவாங்க, ஆனா ஃபாலோலாம் பண்ண மாட்டாங்க. போட்டோ எடுத்துக்கோங்க.
No, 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 no.